வணக்கம் நண்பர்களே, komathsales சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி ரெண்டு மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ரெண்டு மாடுமே நல்ல தரமான மாடு. இப்போ பார்க்குற மாடு முளைப்பல்லுங்க, இன்னொரு மாடு ரெண்டு பல்லு தலையீத்து கெடாரிங்க. ரெண்டு மாட்டோட டீட்டெயில்ஸும் நல்லா தெளிவாக பார்க்கலாம். நாங்கள் மாட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோவில் காட்டுறோம், நீங்களே பாருங்கள். அதுக்கு முன்னாடி கோமாதா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகாமையில் தாங்க மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு பாருங்கள், முளை பல்லுங்க. மாட்டோட மடி பாயிண்ட்லாம் காட்டுறோம் பாருங்கள். மாடு ரெடி கண்டிஷனுங்க, கன்று போடுற அளவுக்கு ரெடியாக இருக்குது மாடு. அதே மாதிரியே மாட்டோட மடி பாயிண்ட்லாம் நல்லா இறங்கிருச்சுங்க. ஒரு 2-3 நாளில் வந்து மாடு கன்று போட்டுரும், அந்த அளவுக்கு ரெடி கண்டிஷனாக இருக்குது. மாட்டோட காம்பு வரிசையும் காட்டுறோம், நீங்களே பாருங்கள். 4 காம்பும் நல்லா இடைவெளி விட்டு நல்லா மாடு வந்து நச்சுன்னு இருக்குங்க. விரலுக்கு நீளத்துக்கு காம்பு வரிசையும் நல்லா சூப்பராக இருக்குது. மாடும் பாருங்கள், சுழியும் நல்லா முதுமையிலே இருக்குது. ராஜா சுழி, எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. மாட்டோட முக லட்சணம், நெத்தியில் பாருங்கள் ஒரு சிட்டி. மாட்டோட பல்லும் காட்டுறோம். மாட்டோட பல்லு பார்த்திங்கன்னா முளை பல்லுங்க. மாடு பாருங்கள், கன்று போட்டது அப்படின்னா ஒரு 14 லிட்டர்லேருந்து 15 லிட்டர் வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கலாங்க மாட்டோட தரத்துக்கு. மாடும் நல்லா வெயிட்டு மாடாக தாங்க இருக்குது. நீங்கள் பாருங்கள், மாடும் வந்து பார்த்திங்கன்னா குணத்தில் நல்லா அருமையான மாடுங்க. நடை ஓட்டத்தில் எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த மாடு பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் கால் பண்ணி பேசிவிட்டு அவர்கிட்ட விலை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு, உங்களுக்கு மாடு இந்த மாடு விலைக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மட்டும் நீங்கள் கால் பண்ணி பேசிவிட்டு அவர்கிட்ட நீங்கள் வந்து பேசி பாருங்கள். அதே மாதிரியே மாடு நடை ஓட்டத்துலையும் விட்றோம் பாருங்கள், மாடு எந்த அளவுக்கு பை செட்டு இருக்குன்ட்டு. இன்னும் நல்லா பை செட்டு இருக்குங்க. மாடு சூப்பராக இருக்குது. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மட்டும் கால் பண்ணி பேசுங்க. இப்போ நம்ம அடுத்த பார்க்க போகிற மாடு இன்னும் நல்ல மாடுங்க. நல்லா தலையீத்து கிடாரி, ரெண்டுமே நல்லா சூப்பரான மாடுங்க. குணத்துலேயோ நீங்கள் கைத்தை விட்டுட்டே நீங்கள் பால் பீசலாம், அந்த அளவுக்கு வந்து குணத்தில் அவ்வளோ ஒரு அழகான மாடுங்க. ரெண்டுமே சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மட்டும் கால் பண்ணி பேசுங்க. அவர்கிட்ட மாட்டை பற்றி மேலும் ஏதாவது டீட்டெயில் உங்களுக்கு தெரியணுன்னாலும் நீங்கள் கால் பண்ணி நீங்கள் பேசிவிட்டு அவரை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நேரில் பார்த்து கூட நீங்கள் மாட்டை வாங்கிக்கோங்க. மாடு நடை ஓட்டத்தெல்லாம் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க, எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. இப்போ ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இப்போ நம்ம பார்க்கலாம். மாடு பாருங்கள், இந்த மாடு முகலட்சணம் எல்லாமே நீங்களே பாருங்கள். கொஞ்சம் சாட்டான மாடு தாங்க. அதே மாதிரியே மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல்லு தான். தலையீத்து கெடாரியில் சூப்பரான கெடாரிங்க, அருமையான கெடாரி, செம்பூத்து கெடாரி. இந்த கெடாரி பார்த்தீங்கன்னா குணத்தில் அவ்வளோ ஒரு அழகான மாடுங்க. சூப்பராக நாங்கள் கைத்தை விட்டுட்டே கூட காம்பில் கை வைக்கிறோம், நீங்கள் பாருங்கள், எந்த ஒரு குறையுமே எந்த ஒரு தள்ளி போகிறதோ கூச்ச போகிறதோ அது மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. மாட்டோட மடி பாயிண்ட்டும் காட்டுறோம், நீங்களே பாருங்கள். நல்லா பை இறங்கிடுச்சுங்க. ரெடி கண்டிஷன் தான். இன்னும் ஒரு 5-6 நாளையில் கன்று போட்டுரும். அந்த அளவுக்கு ரெடி கண்டிஷனில் இருக்குது மாடு. மாட்டோட காம்பு வரிசையெல்லாம் காட்டுறோம், நீங்களே பாருங்கள். நல்லா ரோஸ் கலர் காம்புங்க. அதே மாதிரியே காம்பும் நல்லா இடைவெளி விட்டு நல்லா கேப் விட்டு சூப்பராக இருக்குங்க. எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. மாடு நீங்கள் காட்டுறப்ப பாருங்கள், கைத்தை கீழே விட்டுட்டு இங்கே பாருங்கள், கீழே விட்டாச்சு. இங்கே பாருங்கள், காம்பில் கை வச்சா கூட தள்ளி போகிறதோ அது மாதிரிலாம் எதுவுமே இல்லைங்க. நல்ல சாதுவான மாடு, குழந்தைங்க கூட பிடிக்கலாம், அந்த அளவுக்கு நல்ல சாதுவான மாடுங்க. சூப்பரான மாடு. இந்த மாட்டோட சுழின்னு பார்த்தீங்கன்னா ராஜா சுழிங்க. நல்லா முதுகு மேலேயே இருக்குது. எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. முகலட்சணம் சுழி எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த மாட்டோட பல் வரிசையும் நாங்கள் காட்டுறோம் பாருங்கள். ரெண்டே பல்லு தான். இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மட்டும் நீங்கள் கால் பண்ணி அவர்கிட்ட ரேட் என்ன என்ன வேது எல்லா டீட்டெயிலும் நீங்கள் கிளியராக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பார்த்துட்டு கூட நீங்கள் மாடு வந்து பிடிச்சிக்கோங்க. மாடு இந்த மாட்டையும் நடை ஓட்டத்தில் விடுறோம். மாடுலாம் சூப்பராக இருக்குங்க. நல்ல தலையீத்து கெடாரியில் அருமையான கெடாரி. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் அவர்கிட்ட கால் பண்ணி பேசிட்டு வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you so much.